ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி, காற்று ராசி. சூட்சம ரகசியங்கள் அதிகம் உள்ளடக்கிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிசம், புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய அருமையான யோக நட்சத்திரங்களும் இது உள்ளடக்கியது. கிருத்திய நட்சத்திரமும் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் தனயோகம் பெற்றவர்கள், சாதுரிய யோகம் பெற்றவர்கள், திறமைசாலிகளாக இருக்கின்றார்கள். பொதுவாகவே இந்த மிதுனராசி உதித்தவர்களுக்கு இந்த கடந்த ஏழு மாத காலங்களில் இந்த புத்தாண்டு புது நிகழ்வால் மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்க ஆயத்தமாக இருந்தன. இந்த க இவருடைய பத்தில் உள்ள சனீஷ் பகவான் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வக்கரச்சனியால் வர நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பதினொன்று என்று சொல்லக்கூடிய கும்பமனையை வருகின்றார். ஏற்கனவே உங்களுக்கு கோணத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கின்றார். இந்த ராகுவும் சனியும் இணைந்து இந்த பாக்கியத்தை மிகவும் அதியோகமாக ஆக்குகின்றார்கள். ஒம்போதில் ஒரு கிரகம் இருந்தால் உயோகம், இரு கிரகம் இருந்தால் ராஜயோகம். அதில் அதாவது அந்த இரண்டு கிரகங்கள் ராகு பகவானும் சனி பகவானையும் உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய ஜீவனாதிபதி குரு பகவான் பார்க்கும் பொழுது புதிய தொழில் வாய்ப்புகளும் புதிய ஆரம்பமான நல்ல வருமான பெருக்கமும் இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்கு கிடைக்கப் போகின்றது. எந்த வழியில் கிடைக்கும் என்றால், சிலருக்கு வெளிநாட்டு சென்று வரக்கூடிய வருமானங்களும், சில வெளிநாட்டிலேயே லாட்டரி புதவியிடம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அசரீரமான வருமானமும், சிலர் காட்டு ராசி நீங்கள் என்பது வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகமும், அங்கேயே தொழில் நிறுவனம் தொடங்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலங்களில் பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இவர்கள் மகா தனயோகத்தை வரும் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் இவர்கள் வாழ்க்கையை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவர்கள், தன்னம்பிக்கை படுத்தவர்கள், மிகப்பெரிய யோகம் படுத்தவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. பொதுவாகவே கோணத்தை இரண்டு கிரகம் இருந்து பத்து கூடியம் பார்க்கும்போது பல வழி வருமானங்கள் வரும். தொழிலில் புதிய உத்தி யுத்தியை கையாண்டு புதிய தொழில் தொடங்குவார்கள். ஏற்கனவே தொழில் தொடங்கி இருக்கவர்கள் பின்னும் பல தொழில் தொடங்கி மெகா தொழில் அதிபராக மிக பெரும் சாதுரியம் பெற்றவராக தன்னம்பிக்கை மிகுந்த இந்த காலகட்டங்களை வருவது நிதர்சனமான உண்மை. மாணக்கருக்கு கல்வியில் உயர் படிப்பில் யோகம் கிடைக்கும். சில வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய ராஜ்யம் கிடைக்கும். இங்கே படிப்பவர்களுக்கு அரசியல் அரசாங்க சம்பந்தமான கஜானா வேலைகள் மிக எளிது கிடைக்கும். காதலருக்கு இந்த காலகட்டங்களில் காதலில் தோல்வி ஏற்பட்டவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும்.
கரம் காதலித்த பெண்ணையே கரம் பிடிப்பார்கள். இவர்களுக்கு நல்ல அந்நூனியம் கிடைக்கும். கணவன் மனைவி தம்பதிகளும் சிலருக்கு ஆண் குழந்தை யோகமாகவும் தம்பதியினருக்கு கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் இவர்கள் வசந்தமாய் என்றும் இளமையா துள்ளி வருவார்கள். அந்த வகையில் இவருடைய கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கின்றன. இந்த உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதம் முழுவதும் மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியில் வரும்போது உங்கள் முயற்சிகளை அழித்து படைத்து இருநூறு சதவீதத்துக்கு மேல் நீங்கள் வெற்றி பெற்று நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்பினாலும் கணவன் மனைவியுள்ள அந்நூனியத்தினாலும் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சில மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய ராஜ யோகத்தை கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் தருகின்றன. மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு உங்கள் முயற்சிகளை துரிதமாக ஆக்குகின்றன. தடைகள் ஏற்பட்டாலும் முயற்சி இந்த காலகட்ட விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்துக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து பதினாறு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மமதரதானிய சமுருத்திமே தேகி தாபே சுபாகா என்ற சுலோகத்தை பதினாறு முறை சொல்லி நீங்கள் வழிபட்டு பொழுது அந்த விநாயகர் பெருமான் அருளும் அருளும் பொருளும் திருவருளும் கிடைத்து நீங்கள் மகா சாதனைப்பட்டவரை யோகம் படுத்தவரை இந்த காலகட்டத்தை வருவது உண்மை. இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் அம்பிகையின் திருவருள் பெற்றுக்கொள்ள அருகுள்ள அம்பாள் ஆலயம் சென்று நீங்கள் அவசியம் சாம்புராணி தூப தீபம் இட்டு அம்பிகைக்கு நீங்கள் வழங்க வேண்டும். காற்று ராசி நீங்கள் என்பதால் சாம்பிராண தூபமிட்டு குங்குளியன் தூபமிடுவது, ஆத்தாவுக்கு நீங்கள் புகை தூபங்கள் விட்டு நல்ல அர்ச்சனை செய்து வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்குள் யோகங்கள் பெருகி பலவித லாபங்கள் பெருகி இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய புதிய புதிய தொழில் வாய்ப்புகளும் புதிய புதிய லாபங்கள் கிடைத்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதம் முழுவதும் மிகவும் குபேரனாக வருவது நிதர்சனமாக உண்மை. இந்த காலகட்டங்கள் நீங்கள் முடிந்தால் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானை பார்த்து வழிபட்டு வாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில் சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று பானுமைந்தனை நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது அவர்கள் சந்தர்ப்பங்கள் பல கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் ஒன்பதுக்குரியவனே ஒன்பதில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது மிக பெரும் லட்சுமியத்தை கொடுப்பார். இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவையும் நீங்கள் பாலாபிஷேகங்கள் திரு நாகேஸ்வரம் சென்று வழிபட்டு வரும் பொழுது அவரும் உங்கள் வாழ்க்கை யோகங்கள் பல கொடுத்து மிகப்பெரிய யாகங்களும் த தடைகள் நீக்கி மிகப்பெரிய த தன்னம்பிக்கை மிகுந்தவர் சாதுரியம் பெற்றவராக மாற்றுவது உண்மை. பாரசே நெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் செய்த மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாய்க்க பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று மனதார இந்த ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையை எல்லளவும் சந்தேகமின்றி மிகப்பெரிய சாதுரியம் படுத்த என்றும் பூத்த ரோஜாவா மாற்றுவதே நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.